கூடங்குளம் நடந்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கூடங்குளம் நடக்கலனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் லைஃப் ரொம்ப சேஃபா செக்யூரா சென்னையில நடந்துட்டு இருக்கு. ஒரு மணி நேரம் கரண்ட் இல்லைனாலே எனக்கு அப்படியே ரொம்ப எரிச்சலா இருக்கு. அப்படிதான் நம்ம வாழ்க்கை. ஆனா கூடங்குளம் அணு உலையினால பாதிக்கப்பட போற மக்களுடைய பிரச்சனை அப்படி இல்லை. கடலை நம்பி வாழ்ற மீனவ மக்கள் வந்து கடலுக்குள்ள வந்து கழிவுகளோ ஏதோ வந்துட்டா இல்ல வெப்பநிலை உயர்ந்துட்டா மீன்கள் செத்து போயிடும் அப்படிங்கிறது விஞ்ஞானபூர்வமான உண்மை. அப்ப தங்களுடைய ஒட்டுமொத்த தொழிலே இதனால அழிஞ்சு போயிடும் நினைக்கிறவங்களுக்கு வேற வழி இல்லை. அவங்க வந்து ஒரு மணி நேர போராட்டம், அரை மணி நேர போராட்டம், சனிக்கிழமை காலையில் போராட்டம் நடத்திவிட்டு மண்டே அன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு ஆபீஸ் போவது அப்படின்னு இருக்க முடியாது. போஸ்கோல இருக்கிறவங்களும் அப்படி இருக்க முடியாது. எங்கெல்லாம் அவங்களோட வாழ்வாதாரம் முழுமையாக அழிக்கப்படுமோ அந்த மக்கள் மட்டுமே தொடர்ச்சியான தங்களுடைய குறிக்கோளை அடையும் வரைக்குமான ஒரு போராட்டத்தை நடத்துறாங்க. இப்ப அந்த போராட்டங்களை எப்படி எதிர்கொள்றதுன்னு சொல்லி நம்ம ஜனநாயக அரசுகளுக்கு வந்து யாருமே இது வரைக்கும் சொல்லித் தரலன்னு நினைக்கிறேன். இவங்க கிட்ட எப்பயுமே இருக்கிற வழி என்னன்னா அமைதியா இருக்கிறது. தமிழக அரசும் அதை செஞ்சது. ரொம்ப நாளா அமைதியா இருந்தாங்க. ஆனா நடு நடுவுல கேஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிருந்திருக்காங்க. இப்ப இன்னைக்கு ஒரு கட்டம் எடுத்து இவங்க வந்து ஒரு அக்ரெசிவ் பொசிஷன் எடுக்கும் போது அவங்க மேல பொய் வழக்குகள் போடுறது.
இந்தியா ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்தபோது சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை ஒடுக்குவதற்காக தேச துரோக சட்டம் உருவாக்கப்பட்டது. இந்தியா சுதந்திரம் பெற்றவுடன் இந்த சட்டம் படிப்படியாக விலக்கிக் கொள்ளப்படும் என்று ஆட்சியாளர்களால் அறிவிக்கப்பட்டது. இந்தியாவில் பிரிவினை என்ற பெயரில் நிகழ்ந்த மிகப்பெரிய வன்முறையில் பலர் கொல்லப்பட்டனர். அந்த பிரிவினைவாத வன்முறை சரித்திரத்தில் தேச துரோக சட்டம் முக்கிய பங்கை வகித்தது. இன்றளவிலும் நடைமுறையில் உள்ள இந்த சட்டம் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக செயல்படுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. தங்களை பாதிக்கின்ற அரசின் முடிவுகளுக்கு எதிராக குரல் எழுப்புகின்ற சாதாரண குடிமக்கள் மீது இச்சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேச துரோக சட்டம், பயங்கரவாத தடுப்புச் சட்டம், தடுப்பு காவல் போன்ற சட்டங்கள் ஒரு குறுகிய கண்ணோட்டத்துடன் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் புகார் கூறப்படுகிறது.
டிரான்சிஷன் முடியறதுக்குள்ள the Indian state had become a state that wanted control over its population. ரிப்ரெசிவா இருந்ததோ அது நல்ல எண்ணத்தோட பண்ணிட்டோ, it makes no difference. The fact is that அந்த பவர் ஓவர் அ பீப்புள் அதை விட்டு கு- வி- விடுறதுக்கு அவங்களுக்கு அந்த மனசு வரல. அதுக்குள்ள அந்த அந்த ஷிஃப்ட்டும் போது பண்ணணும். அந்த ஷிஃப்ட்டும் போது பண்ணாதது வாஸ் அ ஹியூஜ் மிஸ்டேக்.
சட்டத்தின் மூலமா மக்களை அடிபணிய வைக்கணும் அப்படின்றது ஆங்கிலேயர்களால அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு முறை.
Subdue by legislation introduced by the British.
காந்தி மேல தேச துரோக வழக்கு போடுறாங்க.
Gandhi was tried in sedition, and Gandhi's speech is actually compared with that of Socrates' apology is I my duty to do, doing this you might punish me, then you punish.
காந்தியோட தேச துரோக சட்டம் தொடர்பான உரை சாக்ரட்டிஸோட மன்னிப்பு அப்படின்ற உரைக்கு சமமானதா கருதப்படுது. என்னுடைய கடமையை நான் செய்யறேன், அதுக்காக நீங்க என்ன தண்டிக்கணும்னா தண்டிக்கலாம் அப்படின்னு காந்தி சொல்றார்.
சட்டத்தின் அடிப்படையில் தவறு செய்திருந்தால் அதற்கான தண்டனையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வேன். ஆனால் சட்டத்திற்கு விரோதமாக தேச துரோக சட்டம் பயன்படுத்தப்படுகிறது. சட்டத்தின் மூலம் யாருக்கும் தேசப்பற்றை உருவாக்கிவிட முடியாது என்று மகாத்மா காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் தேச துரோக சட்டத்தில் கைது செய்யப்பட்ட போது கூறினார்.
உங்களுடைய கடமை, ஒரு ஜட்ஜா இருக்கிற கடமை எனக்கு தண்டம் கொடுக்கிறது. என்னுடைய கடமை, நான் ஒரு சத்தியாகிரகி, என்னுடைய கடமை எதுனா எந்த சட்டம் நியாயமாக இல்லையோ அதை எதிர்க்கிறது தான் என்னுடைய கடமைன்னு சொல்லி உலகத்துக்கே ரொம்ப ஆச்சரியமா ஆகிவிட்டது. ஏன்னா இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஆளை அவர்கள் சந்திச்சது இல்லை.
That is the history of the law of
இதுதான் தேச துரோக சட்டத்துக்கான வரலாறு. சுதந்திர இந்தியால இந்த மாதிரியான ஒரு அடக்குமுறையான சட்டப்பிரிவு இன்னும் செயல்பட்டு வருது அப்படின்றது ஒரு அவமானத்துக்குரிய விஷயம்.
state, independent India provision of where
ரௌத்திரம் பழகு, ரௌத்திரம் பழகு.
Tada and Pota, Makoka, all of these, these are the basis
தடா, பொட்டா, MCOCA போன்ற சட்டங்கள் மக்களை சட்டத்தின் மூலம் அடிபணிய செய்யணும், மாற்று கருத்துக்களை முடக்கணும் அப்படின்ற அரசோட கொள்கையின் விளைவுதான்.
of a state policy that we towards obedience to
கடந்த இருபத்தி ஐந்து வருடங்கள்ல இந்த நாட்டுல ஜனநாயக வெளிகள் குறைஞ்சிட்டே வர்றதை நம்மால பார்க்க முடியுது.
last twenty-five years, you will see there
ஒண்ணு, நீங்க தாராளமயமாதலுக்கு ஆதரவு கொடுக்கணும், இல்லைன்னா நீங்க தேசத்துக்கு எதிரானவங்க.
you're either for liberalization or you're anti.
அரசனுடைய கொள்கைகளுக்கு ஆதரவு கொடுக்கணும். உதாரணமா பன்னாட்டு நிறுவனங்களுக்கு நில கையகப்படுத்தலுக்கு நீங்க ஆதரவு தெரிவிச்சீங்கன்னா நீங்க அரசோட இருக்கீங்க, இல்லைன்னா நீங்க தேசத்துக்கு எதிரானவங்க.
You're either for something the state wants, of land for multinational purposes, you protest against the against it, you're anti.
Vinayak Sen, Chhattisgarh பகுதிக்கு மருந்துகளை கொண்டு சென்ற ஒரு மருத்துவர் தேசத்துக்கு எதிரானவர்.
When I said a doctor who ensured that medical facilities go to Chhattisgarh, is an anti-national.
இது போன்ற கீழ்மைப்படுத்தக்கூடிய, மாற்று கருத்துக்களை ஒடுக்கக்கூடிய பிரிவுகளும் சட்டங்களும் மக்களுக்கு எதிரானவை.
This prohibited terms of and the law of the starting
இதை எதிர்த்து சட்ட ரீதியாக நாம போராடுவோம். ஆனா அரசியல் ரீதியான போராட்டங்களும் மிக முக்கியம்.
but the fight against them have to carry on the political fight against these laws, and for saying this, no doubt, your government will consider me also seditious.
இப்படி சொல்றதுனால உங்க அரசு என்னையும் தேச துரோகியா தான் பார்க்கும்.
Complement of powers that are being taken over by the center, which they will say whether they'll share with the state or not, but it's got an enormous amount to do with social control and po- control of political dissent. I think we can't run away from it. We have to face up to it, and we have to, we cannot allow a state to be taking over powers of this kind, because it's bad for the state. I mean, the state may think today it's convenient for them, but they will not exist as a democratic state. They'll become a totalitarian state, and all these people who are sitting there today will all have to pay the price. As individuals and as communities, they'll end up paying the price.
Will Satyagraha have a place even under your own self-government?
சுயராஜ்யத்திலையும் சத்தியாகிரகத்துக்கு இடம் இருக்கா அப்படின்னு காந்திஜிட்ட கேட்டபோது ஆமா அப்படின்னு பதில் சொல்றாரு.
And Gandhiji said yes, because if a government stops answerable to accountable to then I foresee the need of Satyagraha even in
ஒரு அரசு தன்னுடைய மக்களுக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லை, தன்னுடைய செயல்களுக்கு பொறுப்பேற்க தேவையில்லைன்னு நினைச்சதுன்னா சுதந்திர இந்தியாவிலையும் சத்தியாகிரகத்திற்கு தேவை கட்டாயம் இருக்குது அப்படின்னு காந்தி சொல்றாரு.
what do you think? The real Swaraj will come not by the acquisition of power, by, by
இந்த நாட்டுல பரவலான அரசு சட்டமீறல் இருந்துகிட்டே இருக்கு. இதை அம்பலப்படுத்துறதுக்கு நாம எல்லாரும் சகல விதமான முயற்சிகளும் எடுக்கணும்.
do everything to
ஜனநாயக மரபு இருக்கு, அது யாரும் நமக்கு தூக்கி கொடுக்கல, நம்ம போராடி கண்டெடுத்த மரபு அது. நமக்கு முன்னால ஆயிரம் ஆயிரம் பேர் அதற்காக போராடி இருக்காங்க, அதற்காக வந்து சிறைக்கு போயிருக்கிறாங்க, நின்னு இருக்கிறாங்க களத்துல. அப்புறம் right to mobility, right to protest எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் அது. அது எவ்வளவு சண்டை போட்டு நம்ம வாங்கியிருக்கிறோம். அது தொழிற்சங்கமானாலும் சரி, அரசியல் கட்சியினாலும் சரி, எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய அந்த உரிமைங்கிறது ஜனநாயக உரிமைகள் மிக முக்கியமானது. இப்ப இதையெல்லாம் நிலைநிறுத்துவதற்கான ஒரு நீதியை பற்றி தான் நம்ம பேசணுமே ஒழிய ரொம்ப குறுகலான வகையில ஒரு சட்டத்தை வச்சு சொல்லப்படக்கூடிய ஒரு சட்டம் ஒழுங்குன்ற விஷயத்தை மட்டுமே வச்சு சொல்லப்படக்கூடிய ஒரு நீதியை நம்ம வந்து நீதியா பாக்குறது இல்லை. ஆனா நாம போராடக்கூடிய இந்த மாபெரும் நீதிக்கு முன்னால வந்து அவங்க வந்து கொண்டு நிறுத்துவது இந்த உண்மையிலேயே இந்த எந்த ஒரு வகையிலையும் வந்து மனிதர்களுடைய போராட்டத்தையோ மாண்பையோ சுயமரியாதையோ நம்ம அரசியல் சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கிற சமத்துவம் சமநீதி கொள்கைகளையோ மதிக்காத அந்த நேரத்துல ஆளும் கட்சிக்கும் அரசாங்கத்துக்கும் காவல்துறைக்கும் சௌகரியமாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை சாதிப்பதற்கான குறுகலான ஒரு விஷயத்தை தான் அவங்க நீதிங்கிறாங்க வந்து.
இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது மகாத்மா காந்தி, திலகர், பகத்சிங், வ உ சிதம்பரனார், ஈவேரா பெரியார் உள்ளிட்டோர் மீது போடப்பட்ட தேச துரோக வழக்குகள் சுதந்திர இந்தியாவில் காஷ்மீர், திரிபுரா, மிசோரம் உள்ளிட்ட மாநிலங்களில் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டது. இப்போது கூடங்குளம் அணு உலையினால் தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படும், வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்று போராடுகின்ற மக்கள் மீது இந்த தேச துரோக வழக்கு போடப்பட்டுள்ளது. மக்களின் சந்தேகங்களுக்கு ஜனநாயக முறைப்படி தீர்வு காணாமல் கூடங்குளம் காவல் நிலையத்தில் மட்டும் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மீது நூத்தி முப்பத்தி இரண்டு வழக்குகள் போடப்பட்டுள்ளன. இதில் மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பது பேர் மீது தேச துரோக சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சென்னையில் நடந்த பொது விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. எங்கெல்லாம் அரசின் முடிவுகளுக்கு எதிராக, அரசின் திட்டங்களுக்கு எதிராக போராட்டங்கள் உருவாகிறதோ அங்கெல்லாம் தீவிரவாதம், தேச துரோகம் என்ற பெயரில் அடக்குமுறை சட்டங்களும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
People may say, some people may say that nuclear energy is good for the country. Some people may say that it is bad for the country. So what is wrong with it? When I say that I have serious doubts about the nuclear energy, you will brand me as anti-patriotic, as anti-national, as a, as a person who should be charged with, uh, with sedition or waging war against the state. So what these people have done, they have, they say that they are protesting against this particular, they, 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 and there is not a single incident, violence of violence. And what, what the, the state authorities have done, there are, there is an analysis produced before us of the cases instituted against them. I mean, any one of us, any one of you can tell me and explain to me how a peaceful protest against a nuclear plant, and to say that we do not want to have nuclear plant in our place, amounts to a sedition. How, which ingredient of the sedition is established here? Then you also invoke the provision relating to uh, waging war against the country. So where is the, who is waging the war against the country?
கூடங்குளம் அணு உலை குறித்தான பொது விசாரணை ஒன்றில் கலந்து கொண்ட டெல்லி சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி ஏ பி ஷா அவர்கள், மக்களின் ஜனநாயக அடிப்படையிலான உரிமைகளை மறுப்பதுதான் நாடாளுமன்ற ஜனநாயகமா என்று ஆதங்கத்துடன் கேள்வி கேட்டார். இந்த பிரச்சனையில் ஆயிரக்கணக்கில் மக்கள் போராடுகிறார்கள் என்றால் அது ஒன்றே இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதற்கான சான்றாக அமைகிறது என்றும் கூறினார். நமது உணர்வுகளை சுதந்திரமாக பேசுவதும் வெளிப்படுத்துவதும் தான் அடிப்படை உரிமை. அதை செய்பவர்களை சட்டத்தின் மூலம் அடக்கவும் ஒடுக்கவும் நினைப்பது எந்த விதத்தில் நியாயம் என்றும் கேள்வி எழுப்பினார். சொந்த மக்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக அவர்களிடம் பேசுவதுதான் அரசின் உண்மையான கடமையாக இருக்கும் என்றும் வலியுறுத்தினார். அரசின் திட்டங்கள் ஆக்கப்பூர்வமாக இருந்தால் கூட அது பொதுமக்களின் உணர்வுகளுக்கு எதிராக இருக்கும் பட்சத்தில் அதை மதிப்பதே ஜனநாயகத்தின் உச்ச நிலையாக இருக்க முடியும். அதற்கு மாறான அனைத்துமே ஜனநாயகத்தை பலவீனப்படுத்தும்.
இந்நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய இலவச தொலைபேசி எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஐந்து எட்டு ஐந்து எட்டு அல்லது ஃபீட்பேக் அட் புதிய தலைமுறை டாட் டிவி என்ற முகவரிக்கு மின்னஞ்சல் செய்யலாம்.